வணக்கம் மக்களே, Nida farm India சேனல்லேருந்து இன்றைக்கி வந்து மிகவும் அற்புதமான ஒரு சப்ஜெக்ட்டு, வெரி யூஸ்ஃபுல் சப்ஜெக்ட்டு. நீங்கள் நிறையா வீடியோ பார்த்துருக்கலாம், இல்லை கேள்விப்பட்டிருந்துருக்கலாம். உங்கள் கண்ணுக்கு முன்னாடியே வந்து இந்த ரிசல்ட் நான் காட்டுறேன். மூணு மணி நேரத்துக்கு அப்புறம் பிளான்ட்டில் என்ன மேஜிக் நடந்ததுன்றது இது வந்து லைவாக நான் எடுத்த வீடியோங்க. என்ன நடந்ததுன்றதை நான் வந்து முழுசாக நான் இந்த வீடியோவில் பதிவு பண்ண போகிறேன். ஒரு ஒரு செகண்ட் கூட நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணாமல் நம்ம சேனலை பார்க்கணும், வீடியோவை பாருங்கள். பிறகு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சரிங்களா? இப்போ நம்ம சப்ஜெக்ட்டுக்கு போவோம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் வந்து Humic ஆசிட் வந்து வாங்கிட்டு வந்தேன். இது வந்து இது வந்து ஒரிஜினலாக அது டெக்னிக்கலாக நம்ம சொல்கிறது என்னென்னு கேட்டிங்கன்னா பொட்டாசியம் ஹியூமிட்டேட்டு சிலிட்டேட் அப்படிதான் இது வந்து ஒரிஜினலாக சொல்லுவாங்க. இது எப்படி கிடைக்கும் அப்படின்னா பலாயிரம் பல நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி பூமிக்கு அடியில் இருக்கிற மர துண்டுகளை வந்து எடுத்து அதன் மூலியமாக தான் இதுக்கு பண்ணுறாங்க. இது ஒரு சின்ன ஒரு பத்து ட்ராப் வந்து இப்போ கால்வாயில் போடுவாங்க. அந்த இடத்துல வந்து எவ்வளோ க்ரீன் ஆ எவ்வளோ பிளாக் ஆகுதுன்றது பார்க்கணும். இது ச சின்ன ஒரு க குழி எடுத்து அஞ்சு லிட்டர் தண்ணியில் விட்டால் அந்த அஞ்சு லிட்டர் தண்ணி கூட கருப்பாயிடும். இது வந்து ஒரு கிலோ ஒரு கிலோ தண்ணி எடு ஒரு கிலோ Humic எடுத்து அதை வந்து நாங்கள் என்ன பண்ணோம்னா இரநூறு லிட்டர் தண்ணியில் இங்கே பாருங்கள், சும்மா கொஞ்சமாக போட்டு எப்படி சேஞ்ச் ஆகுது பார்த்தீங்களா? இந்த மாதிரி பியூர் கோல்டு, பிளாக் கோல்டு இந்த மாதிரி நமக்கு சேஞ்ச் ஆகணும் கலர். இதை வந்து என்ன பண்ணுறோம் அப்படின்னா ஒரு கிலோ Humic எடுத்து இரநூறு லிட்டர் தண்ணியில் நல்லா கலக்கி ஒரு அரை மணி நேரம் கழித்து நல்லா அதை வந்து செட்டில் டவுன் ஆகும். ஆனதுக்கு பிறகு அதை நம்ம என்ன பண்ணுறோம்னா நம்ம இந்த மாதிரி ஒரு நம்மகிட்ட ஸ்ப்ரே மிஷின் இருக்கும், எல்லார்கிட்டையும் இருக்கும் இல்லையா? அதில் ஃப்ரண்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கால் லிட்டர் டப்பா எடுத்துக்கிட்டுங்க. இந்த கால் லிட்ரு டப்பாவில் வந்து நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா நம்ம வந்து இந்த கால் லிட்ரு டப்பாவை நம்ம ஃப்ரண்ட்டில் வந்து ஹேங் பண்ணிக்கிறோம். மாட்டிக்கிட்டுங்க அந்த டப்பா வந்து நம்ம ப்ரெஸ்ஸு ஹேண்டில் ப்ரெஸ் பண்ணும்போது ரொம்பிடும். அதை நம்ம வந்து இடத்துல போய் செடியில் ரெண்டு மூணு அந்த அந்த செடிக்கு சுற்றி ஒரு மூணு இடத்துல போடுறோம், செடியை சுற்றி போடுறோம். இந்த வீடியோ எடுக்கும்போது பா பார்த்திங்கன்னா உங்களுக்காக வந்து கேமரா ஹேண்டில் பண்ணும்போது பார்த்திங்கன்னா ஒரே இடத்துல ஊற்றுற மாதிரி உங்களுக்கு தெரியும். பட் அப்படி ஊற்றலை, நம்ம செடியிலேருந்து ஒரு ரெண்டு மூணு இடத்துல வந்து நம்ம மா ஊற்றுறோம் ஊற்றிருக்கோம். கால் லிட்டர் எடுத்து இங்கே கொஞ்சம் அங்கே கொஞ்சம் அங்கே கொஞ்சம் சொல்லிட்டு மாற்றி மாற்றி நம்ம ஊற்றிருக்கோம். அந்த மாதிரி அந்த அந்த மாதிரி ஊற்றி என்ன பண்ணோம்னா இப்போ ஒரு இரநூறு லிட்ரு தண்ணி வந்து இந்த மாதிரி ரொம்பினதுக்கப்புறமா ஒரு குழிக்கு ஒரு கால் லிட்ரு ஒரு கிலோ Humic எடுத்தோம். அந்த இரநூறு லிட்ரு தண்ணி வந்து ஒரு இருபதுலேருந்து ஒரு இருபத்தஞ்சி சென்ட்டுக்கு நம்ம போடலாம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த இடம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு முப்பது சென்ட்டு பரப்பளவு. இங்கே வந்து நாங்கள் வந்து ஒரு இரநூத்தி பத்து லிட்டர் தண்ணி அந்த அளவு எடுத்து இரநூத்தி இருபது லிட்டர் தண்ணி எடுத்து வச்சுருந்தோம். எடுத்து இதை வந்து நாங்கள் ஸ்ப்ரே இன்றைக்கி இன்றைக்கி ஸ்ப்ரே பண்ணல, சாரி, அடியில் வந்து நாங்கள் மருந்து இதை ஊற்றி விட்டோம். இப்போது இந்த செடி வந்து இப்போ இந்த வீடு நீங்கள் காண்பது எல்லாம் இந்த Humic போடுவதுக்கு முன்னாடி எடுத்த ஒரு வீடியோ. இதே வீடியோ இதே பகுதி இதே இடத்துல ரிப்பீட் பண்ணுறேன். அப்போ நான் வந்து உங்களுக்கு டைட்டில் பண்ணியிருப்பேன். Humic ஆசிட் வந்து ஊற்றுனதுக்கு அப்புறமா தெளித்தல்னு போட்டிருப்பேன். தெளித்தல் கிடையாது, ட்ரின்ச்சிங். அது அடியில் நான் ஊற்றுனதுக்கப்புறமா த்ரீ ஹவர்ஸ்க்கு அப்புறம் கரெக்டாக த்ரீ ஹவர்ஸ்க்கு அப்புறம் மறுபடியும் ஊற்றிட்டு மூணு மணி நேரத்துக்கு அப்புறம் நம்ம வந்து அதே இடம் அதே இடத்துல வீடியோ எடுத்தோம். அந்த செடியில் என்ன மாதிரி ஒரு மேஜிக் சேஞ்சஸ் வந்து நீங்கள் பார்க்கலாம். இதை பர்டிகுலராக வந்து பார்த்தா Humic வந்து நம்ம மேலே செடிக்கு மேலே ஸ்ப்ரே பண்ணுறது பெரியதளவு நமக்கு வந்து உபயோகம் படாது. நம்ம மண்ணுக்கு தான் தரணும். அந்த மண் என்ன பண்ணும் அப்படின்னா அதனுடைய பிஹெச் வேல்யூ வந்து நல்லா இன்க்ரீஸ் பண்ணும். ரெண்டாவது கெமிக்கல் உரம்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாள் தான் அதனுடைய வேலிட் இருக்கும். அது அது வரைக்கும் தான் அது ஒர்க் அவுட் ஆகும். அதுக்கு மேலே வந்து கெமிக்கல் உரம் சுத்தமாக பத்து பைசா பிரயோஜனப்படாது. அது அவ்வளோதான். அது அது கரைஞ்சிச்சுன்னா முடிஞ்சுது. ஆனால் நம்ம இயற்கை முறையில் அது உதாரணம் பார்த்தீங்கன்னா இந்த ஹியூமிக்காக இருக்கட்டும், இல்லை கடலை கடலை புண்ணாக்கு கரைசல் அது கூட இருக்கட்டும், இது எல்லாம் நம்ம மண்ணில் அப்படியே ஒரு ஃபார்ம் பண்ணி கார்பன் ஃபார்ம் பண்ணி அந்த கார்பன் மூலயமா அந்த மண் வந்து வளமாக மாற்றி அந்த மண் வளம் நுண்ணுயிர் பெருக்கம் பல கோடி நுண்ணுயிர் பெருக்கமாக பெருகி அந்த நுண்ணுயிர் பெருக்கத்தோட எச்சம் வேர் மூலமாக செடிகளுக்கு போயிட்டு அது வந்து பார்த்திங்கன்னா மிக உயரிய ரகத்தில் நம்ம தாவரமாக மாறி அது நமக்கு ப்ரொடக்ஷன் கொடுக்கும். நல்ல ஒரு தாவரம் நமக்கு நோய் தாக்குதல் வந்து நிச்சயமாக குறையும். இப்போது நம்ம இந்த மாதிரி பண்ணும்போது எவ்வளோ நாளைக்கு ஒரு தடவை பண்ணலாம் அப்படின்னா ஒரு மாதத்துக்கு ஒரு முறை பண்ணலாம். இது கூடவே வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம கெமிக்கல் உரம் வைக்கலாமா? நிச்சயமாக நம்ம கெமிக்கல் உரம் வைக்கலாம். என்னுடைய அறிவுரை, என்னுடைய சொந்த அனுபவத்தில் நான் சொல்கிறது என்னென்னா, அம்மோனியம் சல்ஃபேட்டும் கடலை புண்ணாக்கு நிச்சயமாக பெரிய அளவில் நமக்கு வந்து உதவி பண்ணுது. நான் வந்து அது வச்சேன். அதுக்கப்புறம் பொட்டாஷ் தனியாக வச்சேன். பத்து நாள் ஆயிடுச்சு. இப்போ அடுத்து பத்தாம் நாள் Humic பண்ணுறேன்.
மல்லியை பொறுத்த வரையில் நம்ம ஒரு விவசாய மல்லியை பொறுத்த வரைக்கும் குறிப்பாக ஒரு சாதாரணமாக நம்ம இந்த உரம் வச்சு மற்ற இதெல்லாம் வச்சு நம்ம பண்ணுறோம் அப்படின்னும்போது அது நமக்கு எந்த அளவுக்கு வந்து சாத்தியப்படும் அப்படிங்கிறது நமக்கு தெரியல. நம்ம பல வகையில் பல முறையில் நம்ம இந்த மாதிரி விவசாயத்தில் மாற்றி மாறி பண்ணும்போது தான், நான் நேற்று வீடியோவில் சொல்லியிருக்கும் போது பல பேர் ஆச்சரியப்பட்டிருப்பீங்க. ஆயிரம் கிலோ ஒரு மாதத்திற்கு ஒன்றரை ஏக்கரில் மூன்றுலேருந்து நான்கு லட்சம் வருமானம் அப்படிங்கிறது வந்து அப்போ தான் நமக்கு சாத்தியப்படும். இப்போ நம்ம பண்ணுற நம்ம சேனலில் நம்ம நம்ம கொடுக்குற அந்த விஷயம் தெளிவான விஷயங்கள் வரும். ப்ளஸ் நம்ம பண்ணுற அந்த எல்லாமே நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா எங்கேயோ ஏதோ கேட்டு பண்ணலைங்க. என்னோடய தோட்டத்தில் நான் வந்து சொந்தமாக நான் பண்ணி அதை வந்து எனக்கு ரிசல்ட் கிடச்சதுக்கப்புறம் தான் நான் வந்து இது வந்து பார்த்திங்கன்னா every day I am taking the video. எல்லா நாளும் ஒவ்வொரு நாளும் இந்த வீடியோ எடுக்கப்படுகிறது. ஒவ்வொரு நாளும் அதனுடைய வீடியோட ஸ்டேட்டஸ் நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கேன். ஒரு மிகப்பெரிய சேலஞ்ச் என்னன்றது நான் தெரியுமா உங்களுக்கு? நான் எக்ஸ்பெக்ட் பண்ணது வந்து எனக்கு அஞ்சாந்தேதியிலலாம் அறுவடை வந்துடும் அப்படின்னு எக்ஸ்பெக்ட் பண்ணேன். அடிக்கிற பனிக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா வெயிலும் இல்லை பனியும் இல்லை. அந்த அஞ்சு நாளாக பூ வெடித்து வர மாட்டேங்குது வெளியில். அப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னா செடியை வந்து கொஞ்சம் வாட விட போகிறேன். ஏன்னா கொஞ்சம் நம்ம இயற்கையாகவே அதை ஹீட் பண்ணும். அதனால் கொஞ்சம் வாட விடலாம். வாடி விட் வாட விட்டால் செடிக்கு வந்து நீர் இல்லாமல் அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு அது ஒரு தன்னைத்தானே ஒரு ஹீட் க்ரியேட் ஆகிற மாதிரி ஆகும். அப்போது நமக்கு பூ வந்து நல்லா ஈல்டு வரும் அப்படிங்கிறதுனால வாட விட போகிறேன். அதுவும் ரொம்ப கவனமாக இருக்கணும். வாட விட்றோன்னு சொல்லிட்டு செடியை காய வச்சிடக்கூடாது. நமக்கு தெரியும் இல்லையா, செடி ஓரளவுக்கு வதங்கும், ஆனால் காயாது. அந்த ஸ்டேஜ் தான் வாட விட்றது. நம்ம வந்து காய விட்றது வந்து வேறங்க, காய விட்டுற போகிறீங்க. அதனால் பா கொஞ்சம் கவனமாக பாருங்கள். எனக்கு வந்து பதினாலாம் தேதி வந்து பூ வரணும் அப்படிங்கிறது ரொம்ப தார்மீகமாக நினச்சிட்ருக்கேன். பட் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணதை விட லேட் ஆகுது. அது வந்து தான் ஒரு சின்ன ஒரு ஒரு சின்னதாக ஒரு செட்பேக் எனக்கு அது. பட் அப்படி ஆக ஆகிருக்கக்கூடாது. பட் இது இயற்கையை மீறி நம்மளால் ஒன்றும் பண்ண முடியாதுங்கிறதுனால that's okay. But ச ஃபெப்ரவரி எல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா எனக்கு செடியை நான் பண்ணியிருக்கிற அந்த ஊட்டச்சத்தும் நான் கொடுத்துருக்கிற அந்த மண்ணு மண்ணுக்கு கொடுத்துருக்கிற அந்த வளம் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வேறு ஒரு லெவலில் கண்டிப்பாக கொண்டு போகும் அப்படிங்கிறது நான் ரொம்ப உறுதியாக நம்புகிறேன். அந்த விஷயத்த ரொம்ப உறுதியாக நம்புகிறேன். ஏன்னா நல்லா கொடு அப்போ புண்ணாக்கு கரைசல், பொட்டாசு, Humic கொடுத்துருக்கிறதுனால நல்லா தூக்கி கொடுக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூன்று மணி நேரம் கழித்து காலையில் ஏழு மணிக்கு Humic போட்டேன். போட்டதுக்கப்புறமா ஒரு மூணு மணி நேரம் பத்து மணிக்கு இது எடுத்தது. அந்த செடியோட டிஃப்ரென்ஷியேட் பாருங்கள், சேம் வீடியோ தான் இருக்கும். ஏன்னா நமக்கு வித்தியாசம் உங்களுக்கு காட்டணும் இல்லையா, அதனால் வந்து எடுத்தது. பூ எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா திரண்டு வந்திருக்கு.
பூ நல்லா திரண்டு வந்திருக்கு. அந்த இலையெல்லாம் வந்து பார்த்தோன்னா ஒரு மாதிரி கொஞ்சம் டல்லாக இருந்த சின்ன சின்ன இலையெல்லாம் இலை பெருசாக இருக்குது. அந்த சின்ன சின்ன அரும்பு எல்லா அரும்பும் வந்து பார்த்திங்கன்னா வெடிச்சிருக்கு. பூ நல்லா திரண்டு அறுவடைக்கு தயாராகிற மாதிரி நல்லா ஒரு மூணு மணி நேரத்தில் வந்து அந்த செடியோட டிஃப்ரென்ஷியேட் பாருங்கள் மக்களே. இது உங்கள் கண் பார்வை டைரெக்டாக இன்றைக்கி காலையில் நான் வந்து டிஃப்ரென்ஷியேட் என்னான்றது இது வந்து உங்களுக்கும் ஒரு வீடியோவை நான் பதிவு பண்ணணும்னு விரும்பினேன். ரெண்டாவது எனக்கும் நானே ஒரு சுய பரிசோதனை பண்ணணுங்கிறது தான். அப்போது எனக்கு மூணு மணி நேரத்தில் இந்த வித்தியாசம் அப்படின்னா நாளைக்கு that means புதன்கிழமை காலையில் நான் பார்க்கணும். போட்டதுலேருந்து ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்கு அப்புறம் இந்த பிளான்ட் வந்து எப்படி ரியாக்ட் பண்ணுது அப்படிங்கிறத நான் பார்க்கணும். ஸோ நானும் உங்களை மாதிரி ஒரு மிக ஆவலோடு காத்துட்ருக்கேன். எனக்கு என்னன்னா ஆயிரம் கிலோ அப்படிங்கிறது என்னோடய தார்மீக ஒரு அச்சீவ்மெண்ட்டு. அதை நோக்கி ரொம்ப எளிமையாக நான் அடைஞ்சிருவேன். இது வந்து ஒரு இதில் சொல்கிறதில்ல, ஆணவத்தில்ன்றது கிடையாதுங்க. நான் பண்ணுற அந்த வேளாண் பொருள் இடுறது, நான் பண்ணுற அந்த முறை, அந்த விவசாயம் மேலே நான் வச்சுருக்கிற நம்பிக்கை, அந்த நம்பிக்கையில் தான் நான் சொல்கிறேன். அது அந்த ரேஞ்சுக்கு நான் தொடுவேன். எனக்கு என்னென்னா அந்த ஆயிரம் கிலோட நிற்கக்கூடாது, அதை விட தாண்டி போகணும் அப்படிங்கிறது தான் நான் இதெல்லாம் இப்போ நான் பண்ணிகிட்ருக்கேன். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நான் புது புதுசாக எண்ணெய் கரைசல், அதுக்கப்புறம் புண்ணாக்கு கரைசல், பொட்டாஸ் கரைசல், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து நான் வந்து ஸ்டெப் ஒரு ஒரு முறையும் நான் பண்ணலான்ட்டு இருக்கேன். டென் டென் டேஸ்க்கு நான் வந்து கொடுத்துட்டுருக்கேன். ஏன்னா எனக்கு எல்லாமே வந்து செலவு ரொம்ப குறைவு தான். இன்றைக்கி வந்து இந்த ஹியூமிக்கெல்லாம் நீங்கள் கடையில் போய் கேட்டிங்கன்னா இரநூறுபா இரநூத்தம்பது ரூபாலே கிடச்சிரும். அதிகபட்சம் நான் பண்ண இன்றைக்கி செலவு வந்து இரநூத்தம்பது தான், கூட நம்மளோட உடல் உழைப்பு. நான் என்ன சொல்கிறேன்னா, நம்ம ஒரு விவசாயி இருக்கும்போது நம்மளோட செலவு என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம உடல் உழைப்பு தவிர வேறு எதுவுமே இருக்கக்கூடாது பெரிதளவில். ஏன்னா வந்து ஒன்றரை ஏக்கர் நான் செலவு பண்ணாலும் ஒரு முந்நூறு நானூறுபாயில் முடிச்சிடலாம். பட் இந்த ரிசல்ட் வந்து excellent இருக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக இது வந்து ரொம்ப விவசாய பெருமக்களுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதம் தான் நான் சொல்லுவேன். நீங்கள் வந்து நம்ம சேனலில் பார்க்கும்போது ஒரு வேளை உங்களுக்கு சந்தேகம் வரலாம், இல்லை யூடியூப்பில் வந்து பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு காரணத்துக்கு இவங்க வந்து ஏதோ சொல்லலாம் அப்படிங்கிற எண்ணம் வரும். இது தப்பு இல்லை. ஏன்னா எப்படி எல்லாமே நம்பிக்கை ஏற்படுற வரைக்கும் த சந்தேகம் வர்றது இயல்பு தான். உங்களுக்கு சந்தேகம் வரும் பட்சத்தில் நீங்களும் பாருங்கள். இப்போ நான் வந்து ஒரு ஒரு கிலோவுக்கு இரநூறு லிட்டர் தண்ணி சொன்னேன். கால் லிட்டர் கொண்டு வாங்க, ஒரு ஐம்பது லிட்டர் தண்ணியில் போட்டு மிக்ஸ் பண்ணுங்கள். இரநூறு லிட்டர் தண்ணி ஒரு இருபத்தஞ்சி சென்ட்டுக்கு தரலாம். நீங்கள் ஒரு ப ஒரு ஐம்பது லிட்டர் தண்ணி போடும்போது ஒரு அஞ்சு சென்ட்டுக்கு போட்டு பாருங்களேன்.
கண்டிப்பாக பிளான்ட்டுக்கு உத்தரவாதம் தரேன். பிளான்ட்டுக்கு எந்த பாதிப்பும் ஏற்படாது. ஒன்றே ஒன்று கவனத்தில் என்ன வச்சுக்கணும்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி நீங்கள் வந்து அரும்பு வந்து ஒரு பச்சை அரும்பு, மஞ்சள் அரும்பு, கொஞ்சம் வெள்ளை அரும்புலாம் கன்வெர்ட் ஆகிருக்கும் சமயத்தில் மேலே மட்டும் ஸ்ப்ரே பண்ணிடாதீங்க. பூவில் வந்து கரும்புள்ளி உக்காந்துக்கும். கரும்புள்ளி உக்காந்தா பூ விலை போகாது. அதை மட்டும் கவனமாக பார்க்கணும். ஒருவேளை நீங்கள் செடியை கட் பண்ணி விட்டுட்டீங்க அப்படின்னும் போது நீங்கள் கொஞ்சம் மேலே தெளிச்சிக்கலாம். ஒரு ஐம்பது கிராம் ஒரு பத்து லிட்டருக்கு போட்டு நீங்கள் கண்டிப்பாக தெளிச்சிக்கலாம், தப்பு வந்துடாது. ஆனால் மண்ணுக்கு கொடுக்குறது ரொம்ப சால சிறந்தது. ஏன்னா நமக்கு பிஹெச் வேல்யூ ஏறிட்டாலே போதும். என் க என்னோடய நண்பர் தோட்டத்தில் நான் கண் எதிரில் பார்த்தேன். அதை ஒரே தோட்டம் தாங்க, ஒரே பரப்பில் முப்பது முப்பது சென்ட்டு. இவர் வந்து இருபது கிலோ எடுத்தாங்க ஒரு நாள். அந்த தோட்டம் வந்து அறுபது கிலோ எடுத்தாங்க பூ. ஏன்னா அந்த மண் வந்து அந்த அளவுக்கு வந்து அவங்களுக்கு மாற்றி கொடுத்துருக்கு. இயற்கையாகவே அந்த மண் வந்து அவ்வளோ வளமாக இருக்குது. அப்போ நம்ம அந்த மண்ணை வளப்படுத்தணுமே தவிர அதை கெமிக்கல் உரம் கொண்டு வந்து நம்ம மேலே மேலே போட்டு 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 அதை இன்னும் நம்ம பாழாக்கக்கூடாது. இந்த நன்றி நண்பர்களே, நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.